அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை இந்த நாளில வாசிக்கலாம். இந்த நாளில யோசுவாவின் புத்தகம் பதினான்கு, யோர்தானுக்கு மேற்கே உள்ள பகுதியை பங்கிடல். கானான் நாட்டில் இஸ்ரேலர் பெற்ற உடைமைகள் இவையே. இவற்றை குரு எலெயாசர், நூனின் மகன் யோசுவா, குலங்களின் தந்தையர்களின் தலைவர்கள் ஆகியோர் இஸ்ரேல் மக்களுக்கு உடைமையாக அளித்தனர். மோசேயின் மூலம் ஆண்டவர் கட்டளையிட்டபடி ஒன்பது குலங்களும் அரை குலத்திற்கும் திருவுளச்சீட்டு மூலம் உடைமை அளிக்கப்பட்டது. மோசே இரண்டு குலங்களுக்கும் அரை குலத்திற்கும் யோர்தானுக்கு அப்பால் உடைமை அளித்தார். லேவியர்களுக்கு அவர்கள் நடுவில் உடைமை அளிக்கவில்லை. யோசேப்பின் புதல்வர் மனாசே, எப்ராயிம் என்று இரண்டு குலங்களாக இருந்தனர். லேவியருக்கு நிலத்தில் பங்கு தரப்படவில்லை. ஆனால் அவர்கள் நில தங்குவதற்கு நகர்களும் அவர்களின் கால்நடைகளுக்கும் மற்ற உடைமைகளுக்கும் மேய்ச்சல் நிலங்களும் தரப்பட்டன. ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே இஸ்ரேல் இஸ்ரேலர் செய்து நிலத்தை பகிர்ந்து கொண்டனர். யூதாவின் மக்கள் கில்காலில் யோசுவாவிடம் வந்தனர். கெனிசியனும் எபுன்னேயினும் எபுன்னேயின் மகனுமான காலேப் அவரிடம், ஆண்டவர் கடவுளின் மனிதரான மோசேயிடம் காதேசு பர்னேயாவில் என்னை பற்றியும் உன்னை பற்றியும் கூறிய வார்த்தை எனக்கு என்ன என்று எனக்கு தெரியும். நான் நாற்பது வயதாக இருக்கும் பொழுது ஆண்டவரின் ஊழியராகிய மோசே என்னை காதேசு பர்னேயாவிலிருந்து நாட்டை உளவறிய அனுப்பினார். திரும்பி வந்து என் மனதிற்கு உட்பட்டதை அவருக்கு தெரிவித்தேன். என்னுடன் வந்த என் சகோதரர் மக்களின் இதயத்தை அச்சத்தால் நடுங்க செய்தனர். நான் முற்றிலும் என் கடவுளாகிய ஆண்டவரை பின்பற்றினேன். மோசே அந்நாளில், நீ என் கடவுளாகிய ஆண்டவரை முற்றிலும் பின்பற்றியதால் உன் காலடிப்பட்ட நிலத்தை எல்லாம் உறுதியாகவே உனக்கும் உன் மக்களுக்கும் என்றென்றும் உடமையாக அளிப்பேன் எனக்கு ஆணையிட்டு கூறினார். இதோ அவர் கூறியது போல் இந்த நாற்பது ஆண்டுகளாக இதுவரை ஆண்டவர் என்னை உயிருடன் வைத்துள்ளார். இதை ஆண்டவர் மோசேயிடம் கூறிய பொழுது இஸ்ரேலர் பாலை நிலத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். இப்பொழுது இதோ நான் எண்பத்தைந்து வயதானவன். மோசே என்னை அனுப்பிய நாளன்று வலிமையுடன் இருந்தது போல் மீண்டும் போர் புரிவதற்கும் போர் புரிவதற்கும் போவதற்கும் வருவதற்கும் வலிமையுடன் இருக்கிறேன். என் ஆண்டவர் அந்நாளில் கூறியது போல் இப்போது எனக்கு இந்த மலைநாட்டை கொடு. ஏனெனில் அங்கே ஆனாக்கியர் இருக்கின்றனர், அவர்கள் அரண் சூழ்ந்த மாநகர்களில் வாழ்கின்றனர் என்று நீ கேள்விப்பட்டிருக்கின்றாய். ஆண்டவர் என்னோடு இருக்கக்கூடும். ஆண்டவர் கூறியபடி அவர்களை துரத்தி அடிப்பேன் என்றார். யோசுவா எபுன்னேயின் மகன் காலேபுக்கு ஆசி வழங்கி எபிரோனை உடைமையாக அளித்தார். இந்நாள் வரை எபிரோன் கெனிசியனான எபுன்னேயின் மகன் காலேபின் உடைமையாக உள்ளது. ஏனெனில் அவர் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை முற்றிலும் பின்பற்றினார். முன்னாளில் எபிரோனுக்கு கிரியத்து அர்பா என்ற பெயர் வழங்கியது. அர்பா ஆனாக்கியருள் பெருமை மிக்க மனிதன் ஆவான். நாட்டில் போரின்றி அமைதி நிலவிற்று. தொடர்ந்து பதினைந்தாவது பகுதியை வாசிக்கிறோம். யூதாவுக்கு அளிக்கப்பட்ட பகுதி. யூதா மக்கள் குலத்தை சார்ந்த குடும்பங்களுக்கு கிடைத்த நிலப்பகுதி தெற்கே ஏதம் வரையிலும் அதன் தென்கோடி எல்லை சீன் பாலை நிலம் வரையிலும் அமைந்திருந்தது. அவர்களது தென் எல்லை சாக்கடலின் தென்முனை வளைவிலிருந்து தெற்கு நோக்கி அக்கிரபிம் மேட்டை தாண்டி சீன் பாலை நிலத்தை கடந்து தெற்கே காதேசு பர்னேயாவை நோக்கி மேலே ஏறுகிறது. எஸ்ரோனை கடந்து அத்தார் வரை ஏறி கர்காவை நோக்கி திரும்புகிறது. அட்சமோனை கடந்து எகிப்தின் நதியை தொட்டு கடலுடன் முடிவடைகிறது. இதுவே உங்கள் தென் எல்லை. கிழக்கு எல்லை யோர்தானின் முகத்துவாரம் வரை உள்ள சாக்கடல். வட எல்லை யோர்தானின் முகத்துவாரத்திலிருந்து தொடங்கி பெத்தோகிலோ பெத்தோகிலா வரை மேலேறி வடக்கே பெத்தராபா வரை செல்கிறது. இவ் இவ்வெல்லை இவ்வெல்லை தொடர்ந்து ரூபனின் மகன் போகனின் கல் வரை செல்கிறது. இவ்வெல்லை ஆக்கோர் பள்ளத்தாக்கிலிருந்து தெபீர் வரை சென்று பள்ளத்தாக்கிற்கு தெற்கே அதும்பி மேட்டுக்கு எதிரே உள்ள கில்காலுக்கு பக்கமாக வடக்கே ஓடி ஏன் செமசு நீர்நிலையை தொட்டு ஏன்றோ என்றாக்கேல் ரோகேல் வரை செல்கிறது. மேலும் இவ்வெல்லை இன்னோம் மகன் பள்ளத்தாக்கின் வட எல்லையாகிய இன்னோம் பள்ளத்தாக்கின் வழியே சென்று எபூசியரின் தென் அரணாகிய எருசலேம் வழியாக மேற்கே ரபாயிம் பள்ளத்தாக்கின் வட எல்லையாகிய இன்னோம் பள்ளத்தாக்கின் எதிரே உள்ள மலை உச்சி வரை செல்கிறது. மேலும் இவ்வெல்லை மலை உச்சியிலிருந்து நெப்தோவாகு நீரூற்றை எபிரோன் மலைநகர்களுக்கு வெளியே செல்கிறது. பிறகு இவ்வெல்லை பாலாக்கு, அதாவது கிரியத்து யமா எயாரிமுக்கு செல்கிறது. மேலும் இவ்வெல்லை பாலாவின் மேற்கே சேயீர் மலை நோக்கி செல் சுற்றுகிறது. எயாயிம் மலையின் வடக்கு சரிவான கொசலோன் பக்கம் செல்கிறது. பெத்சமேசில் இறங்கி திம்னா பக்கம் செல்கிறது. பிறகு இவ்வெல்லை எக்ரோனின் வடக்கிலுள்ள மலை சரிவில் சென்று சிக்ரோனை சுற்றுகிறது. பிறகு பாலா எல்லையை கடந்து எப்னாவேலுக்கு சென்று கடலில் முடிவடைகிறது. மேற்கு எல்லை பெருங்கடல். இவையே யூதா மக்களின் குடும்பங்களை சுற்றி அமைந்த எல்லைகள். காலேபு எபிரோனை கைப்பற்றல். யோசுவாவுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டபடி எபுன்னேயின் மகன் காலேபுக்கு யோசுவா யூதாவின் நடுவில் எபிரோன் என்ற கிரியத்து அர்பா நிலப்பகுதியை அளித்தார். அர்பா என்பவன் ஆனாக்கின் தந்தை. சேயாய், அகிமான், தல்மாய் என்ற ஆனாக்கின் மூன்று புதல்வர்களை காலேபு அங்கிருந்து துரத்திவிட்டார். அங்கிருந்து அவர் தெபீர் வாழ் மக்களுக்கு எதிராக சென்றார். கிரியத் சேபர் என்பது தெபீரின் முன்னாளைய பெயர். கிரியத்து சேபரை தாக்கி அதை கைப்பற்றுபவருக்கு என் மகள் அக்சாவை மனைவியாக கொடுப்பேன் என்று காலேபு அறிவித்தார். காலேபின் சகோதரர் கெனாசின் மகன் ஓத்னியேல் அதை கைப்பற்றி கைப்பற்றினார். காலேபு தம் மகள் அக்சாவை அவருக்கு மனைவியாக கொடுத்தார். அவள் வந்தபொழுது அவளுடைய தந்தையிடமிருந்து ஒரு நிலம் கேட்குமாறு அவர் அவளை தூண்டினார். எனவே அவள் கழுதை மேலிருந்து இறங்கிய பொழுது காலேபு அவரிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அவள், எனக்கு ஒரு அன்பளிப்பு தர வேண்டும். நீர் எனக்கு வறண்ட நிலத்தை கொடுத்துள்ளீர். இப்பொழுது எனக்கு நீரூற்றுகளையும் தாரும் என்றாள். அவர் அவளுக்கு மேல் ஊற்றுகளையும் கீழ் ஊற்றுகளையும் கொடுத்தார். யூதாவின் நகர்கள். இது யூதாவின் மக்களின் குலத்தை சார்ந்த குடும்பங்களின் உரிமை சொத்து. தென்கோடியில் ஏதோம் எல்லையில் யூதா நில குலத்திற்கு சொந்தமான நகர்கள் பின்வருமாறு: Kabzeel, Eder, Jagur, Kinah, Dimonah, Adadah, Kedesh, Hazor, Ithnan, Ziph, Telem, Bealoth, Hazor, Hadattah, Kerioth, Hezron என்னும் Hazor, Amam, Shema, Moladah, Hazor, Juttah, Heshmon, Bethpelet, Hazar Shual, Beersheba, Biziothiah, Baalah, Iim, Ezem, Eltolad, Chesil, Hormah Hormah, Ziklag, Madmannah, Sansannah, லபவோத்து, சில்கிம், அயின், ரிமோன் ஆகிய இவை அனைத்தும் இருபத்தி ஒன்று நகரங்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. தாழ்வான நிலப்பகுதியில் எசுத்தாவோல், சோரா, அஸ்னா, சானோவாகு, ஏன் கன்னிம், தப்புவாகு, ஏனாம், யார்முத்து, Adullam, Socoh, Azekah, Shaaraim, Adithaim, K Gederah, கெதரோத்தாயிம் ஆகிய இவை பதினான்கு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. Zenan, Adadah, Migdal, Gath, Dilean, Mizpeh, Joktheel, Lachish, Bozkath, Eglon, Caben Caben, Lahmam, Kithlish, Gederoth, Bethdagon, Naamah, Makkedah ஆகிய இவை பதினாறு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. Libnah, Ether, Ashan, Iphtah, Ashnah, Nezib, Keilah, Achzib, Mareshah ஆகிய இவை ஒன்பது நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. எக்ரோன் அதன் நகர்களும் சிற்றூர்களும். எக்ரோனிலிருந்து கடல் வரை அஸ்தோத்து அருகில் உள்ள அனைத்து நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும். அஸ்தோத்து அதன் நகர்களுக்கும் நகர்களும் சிற்றூர்களும். எகிப்தின் ஆறு வரை பரவியுள்ள காசாவும் அதன் நகர்களும் சிற்றூர்களும். பெருங்கடலே அதன் எல்லை. மலைப்பகுதியில் உள்ள சாமீர், யாத்தீர், சோக்கா, தம்னா, தெபீர் என்னும் கிரியத்து சன்னா, அனாபு, எஸ்தமோ, ஆனிம், கோசேன், கோலோன், கீலோ ஆகிய இவை பதினான்கு பதினோரு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. ராவு, தூமா, ஏசான், யானிம், பெத்தபுலாவாகு, அப்பேக்கா, உமற்றா, எபிரோன், கிரியத்து அர்மா, சியோர் ஆகியவை ஒன்பது நகரங்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. Maon, Carmel, Ziph, Juttah, Jezreel, Jotham, Zanoah, Kain, Geba, Gibeah, Timnah ஆகியவை அனை இவை பத்து நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. Calcol, Bethzur, Geder, Maarath, Bethanath, Eltekon ஆகிய இவை ஆறு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. கிரியத்து ஏயாயிம் என்ற என்ற கிரியத்து பாகால் ரபா ஆகிய இவை இரண்டு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. பாலைநிலத்தில் பெத்தராபா, மிதின், செகா சேகாக்கா, நிப்சோன், நிர்மலாக்கு, ஏன்கேதி ஆகிய இவை ஆறு ஊர் ஆறு நகர்களும் அவற்றை சிற்றூர்களும் என்க. எருசலேமில் வாழ்ந்த எபூசியரை யூதா மக்கள் வெளியேற்றவில்லை. எபூசியர் யூதா மக்களுடன் இன்றும் வாழ்கின்றனர். இந்த நாளிலே வாசிக்க தெரிந்து கொள்ளுடைய யோசுவாவின் புத்தகம் பதினைந்து மற்றும் பதினா பதினான்கு மற்றும் பதினைந்து வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் சதா காலங்களும் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். இதனுடைய நோக்கம் வேதத்தை வாசிக்க வேண்டும், இது மாத்திரமே. ஆகவே தொடர்ந்து வாய்ப்பு நீங்கள் ஆதரவளியுங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.